என்ன தான் சட்னி சாம்பார்னு வகை வகையாக இருந்தாலும் தக்காளி தொக்கு மாதிரி டேஸ்ட் வரவே வராதுங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இன்றைக்கி பண்ணலாமா? வீடியோக்குள்ளே போயிடலாம். அதுக்கு வந்து நான் ஒரு கிலோ தக்காளி ஃபுல்லாக எடுத்து இந்த மாதிரி, அதாவது ஒரு தக்காளியை ஃபோராக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை வந்து ஒரு பேனில் எல்லா தக்காளியுமே நம்ம ஆட் பண்ணிக்கலாம் மக்களே. தக்காளி சீப்பாக இருந்தால் கண்டிப்பாக ஒரு கேஜியில் நீங்கள் பண்ணிடலாங்க. உங்களுக்கு ஒரு த்ரீ மந்த்ஸ் வரைக்கும் வரும். நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம் ஃப்ரிட்ஜில். பாருங்கள், அந்த வாட்டரில் பபுள்ஸ் வரும்ல, அந்த மாதிரி எப்படி கொதிக்குது பார்த்தீங்களா? இந்த மாதிரி நல்லா கொதிக்கட்டோங்க. நீங்கள் ஃபஸ்ட்டு ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ்க்கு நீங்கள் எண்ணெய் எதுவுமே ஊற்ற வேண்டாம். அந்த தக்காளி மட்டுமே நல்லா இந்த மாதிரி கொதித்து வரட்டோங்க. பார்த்தீங்களா, இந்த மாதிரி ஆயிடுச்சு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் வந்து நீங்கள் ஆயில் ஆட் பண்ணுங்கள். அப்போ தான் மக்களே உங்களுக்கு ஆயில் வந்து கம்மியாக செலவாகும். கடலை எண்ணெய் இருக்குல்ல, நம்ம வீட்டில் சமைக்கிற எண்ணெய் இருக்குல்ல, அதுதான் சொல்கிறேன். அது வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுருங்க. பார்த்தீங்களா, நான் வந்து ஒரு டூ ஸ்பூன் ஃபுல்லாக ஆட் பண்ணியிருக்கேன். நம்ம இந்த பேன் ஃபுல்லாக தக்காளி போட்டோம், அது எப்படி வந்துருச்சு பார்த்தீங்களா? கொஞ்சமாக வந்துருச்சு பாருங்கள். இந்த மாதிரி வரணுங்க அது. பார்த்தீங்களா, இப்போ வந்து நம்ம இதை ஆற வைக்க போகிறோம். ஏன்னா நம்ம இதை வந்து அரைக்க போகிறோம் மிக்சியில் போட்டு. அதனால வந்து நல்லா ஆறணும், இல்லைன்னா மிக்சி வீணாக போயிடும். நீங்கள் சூடாக அரைச்சிங்கன்னா நல்லா அதை வந்து ஆற வச்சிடலாம். பார்த்தீங்களா, ஆஃப் பண்ணிக்கிட்டு ஒரு நல்லா அரை மணி நேரம் வச்சுருங்க அதை வெளியில். இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்குமே இது அவ்வளோ அல்டிமேட்டாக இருக்கும் மக்களே. நல்லா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணுங்கள், மிஸ் பண்ணாதீங்க. பார்த்தீங்கன்னா நல்லா ஆறி போச்சு. இதை வந்து நம்ம ஒரு ஜாரில் ஆட் பண்ணிக்கலாம். இந்த எல்லா தக்காளியுமே ஜாரில் போட்டு நல்லா ஃபைனாக ஒரு த்ரீ டு ஃபோர் டைம்ஸ் நல்லா இந்த பாருங்கள், இந்த மாதிரி அடித்து எடுத்துருங்க. நல்லா பேஸ்ட் மாதிரி அடித்து எடுத்துருங்க. இப்போ நம்ம அதே பேனில் ஆயில் கொஞ்சம் தாராளமாக தாங்க ஊற்றணும். ஒரு ஃபோர் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து இது கூட கடுகு ஒரு ஒரு ஸ்பூன் ஃபுல்லாக ஆட் பண்ணிக்கோங்க. கடுகு நல்லா படபடன்னு வெடிக்கட்டும் மக்களே. கடுகு நல்லா வெடிச்சதுக்கப்புறம் நம்ம ஜாரில் வச்சுருக்கோம்ல அடித்து பேஸ்ட் மாதிரி, அது எல்லாத்தையுமே நம்ம இதில் கொட்டிக்கலாம். கொட்டி நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சிடலாம். பாருங்கள், அந்த எண்ணெய் வந்து எப்படி நல்லா கொதிக்குது பார்த்தீங்களா? அந்த மாதிரி ஒரு நல்லா ஒரு டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் வரைக்கும் நல்லா கொதிக்கட்டும் மக்களே. இந்த ஸ்டேஜில் காரம் நம்மளுக்கு வேணும்ல இதுக்கு. இப்போ வந்து இதில் புளிப்பு இருக்குது, காரம் வேணும். அதனால் தனி மிளகாய் தூள் இருக்குல்ல, chilli powder, red chilli powder, அது வந்து உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ போட்டுக்கணும். நான் வந்து ஒரு ஒன் அண்ட் ஆஃப் ஸ்பூன் போட்டிருக்கேன். நெக்ஸ்ட் வந்து இது கூட கல் உப்பு போட்டுக்கிறேன். நீங்கள் சால்ட்டு கூட ஆட் பண்ணிக்கலாம். கல் உப்பு வந்து அதே டூ ஸ்பூனுங்க போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிங்கன்னா ஒரு சூப்பரான தக்காளி தொக்கு ரெடி. ஃபைனல் டச் ஒன்று இருக்குது, அதை மறந்துடாதீங்க. ஒரு ஸ்பூன் வெந்தயம் இருக்குல்ல, அதனால் ட்ரை ரோஸ்ட் பண்ணிவிட்டு மிக்சியில் பவுடர் பண்ணிவிட்டு இது கூட நீங்கள் சேர்த்துட்டிங்கன்னா அவ்வளோதான் மக்களே. இந்த மாதிரி டேஸ்ட்டு வேறு எதுலையுமே இருக்காது.
இன்றைக்கி வந்து எங்கள் வீட்டில் இட்லி தாங்க பண்ணோம். அந்த இட்லி கூட இந்த தக்காளி தொக்கை வச்சு நாங்கள் சாப்பிட போகிறோம். டேஸ்ட்டு உண்மையாகவே சொல்கிறேன், அல்டிமேட்டாக இருந்துச்சு. கண்டிப்பாக இதே மாதிரி ட்ரை பண்ணுங்கள். நீங்கள் வந்து அந்த ஃபைனல் டச் ஒரு ஸ்பூன் வெந்தயத்தை நல்லா வறுத்துட்டு பொடி செஞ்சு போட்டிங்கன்னா அது டேஸ்ட்டே அல்டிமேட்டாக இருக்கும் மக்களே. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். காலையில் ஒரு சூப்பர் வீடியோவில் பார்க்கலாம். பாய். அது வரைக்கும் விடைபெறுவது உங்கள் விடிபி சேனல்.